Hello guys, welcome back my YouTube channel சாளரம் TECH ADVENTURE. எப்படி இருக்கீங்க? நான் சமூக வலைதளத்தில் உள்ள வீடியோக்கள்லாம் போட வேணாம்னு தான் நினைக்கிறேன். ஆனால் என்னால் போடாமல் இருக்க முடியல. இந்த வீடியோவில் நடக்கிற அவலத்தை நீங்கள் பாருங்கள். ஒரு குடிகார இந்த குப்பை வண்டியில் வந்து படுத்துடுறான். அங்கே பாருங்க, அவனுடைய கால் தெரியுது. அவன் படுத்திருக்கிறது கூட தெரியாம அந்த குப்பை ஃபுல்லா குப்பைகளை போட்டு நிறைச்சிடுறாங்க. குப்பை அள்ளுறவங்களும் அந்த வந்து சங்கிலி மாட்டி மேலே ஏற்றும் போது தான் கவனிக்கிறாங்க. இப்படி உள்ள ஒரு மனுஷன் இருக்கோம், அதுவும் உயிர் இருக்குதுன்னு தெரியுது. உடனே அந்த ஊழியர்கள்லாம் பார்த்துட்டு போராடுறாங்க அவனை மீட்கிறதுக்காக. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு மாதிரியா அவனை காப்பாத்துறதுக்காக முயற்சி பண்றாங்க. அதனுடைய வீடியோ தான் நீங்க இப்ப பாக்குறீங்க. பாருங்க, அவனை எப்படி காப்பாத்துறாங்கிறத மட்டும் கொஞ்சம் பாருங்க. நாமெல்லாம் எங்க போய்கிட்டு இருக்கோம்? இந்த உலகம் எங்கே போய் கொண்டிருக்கிறது? இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? இந்த சமூக அவலங்களுக்கெல்லாம் யார் பொறுப்பு? என்ன செய்யறது? பாருங்க, கால் அப்படியே தெரியுது, காலை ஆட்டுறான். உள்ள மனிதன் வந்து ஒரு நரக வேதனையில படுத்திருக்கிறான். ஆனா அவன் ஒரு குடிகாரன், போதையினுடைய உச்ச கட்டம். என்ன செய்யறது? நாட்டுல குடிய ஒழிக்கிறதுக்கு தெரிந்து மனிதர்கள் அழிகிறார்கள், மனிதர்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க, மனிதர்கள் வந்து ரொம்ப சொல்லனா துயரத்துல வீழ்த்தப்படுறாங்க. பொருளாதார ரீதியா மனிதன் வந்து மீண்டு வெளியே வர முடியல. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற அரசாங்கம் நமக்கு இந்த சாராயத்தை ஒழிச்சிட்டாக்கா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த மது போதை இது சம்பந்தமான விஷயங்களை ஒழிச்சு மக்களுக்கு ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்கறது தான் அந்த அரசாங்கத்தோட கடமை. ஒரு கீழ்மட்ட மனிதனுடைய நிலைமை எப்படி இருக்குங்கிறத வச்சுதான் அந்த ஆட்சியாளர்களுக்கு ஒரு சிறப்பே இருக்குது. ஆனா இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, நாம எங்க போய்கிட்டு இருக்கிறோம்? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இது வந்து கர்நாடகா மாதிரியும் தெரியுது, பீகார் பீப்புள் மாதிரியும் தெரியுது. அவங்க பேசுற லாங்குவேஜை வச்சு ஓரளவு தான் நம்மளால கணிக்க முடியுது. இருந்தாலும் எந்த ஒரு பீப்புள்னு என்னால வந்து உறுதியா சொல்ல முடியல.
பாருங்க, ஒரு மனிதன் வந்து இப்படி ஒரு குப்பை கூட குப்பை லாரிக்குள்ள குப்பையோட குப்பையா கிடக்குறான். அவனை மீட்டு எடுக்கிறதுக்காக போராடுறாங்க. அவன் பாருங்க எப்படி குப்பையினுடைய அடியில கிடக்குறான். அப்ப உள்ள ஒரு மனிதன் படுத்திருக்கிறான், போதையில கிடக்குறான். அது தெரியாம மேல எவ்வளவு குப்பைகள் வந்து குமிஞ்சிருக்குது பாருங்க. அவனை பிடிச்சி வெளியே இழுக்கிறாங்க, இழுத்து போடுறாங்க. சுபஹானல்லாஹ். என்னால் இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ண, இது மாதிரி சமூக வலைதளத்துல எந்த வீடியோவும் ஷேர் பண்ண வேணாம்னு தான் நினைக்கிறேன். ஆனா என்னால முடியல. இதை பார்த்துக்கிட்டு என்னாலே சும்மா இருக்க முடியல. ஏதாவது ஒரு சமூக விழிப்புணர்ச்சி வராதா? இந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு நல்லது நடக்காதா? ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் இந்த பூமியில, அதுவும் நம்ம இந்தியாவுல நடக்கவே நடக்காதா அப்படின்லாம் ரொம்ப ஒரு மனப்போராட்டமான ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம். இப்ப கொரோனா ஒரு பக்கம், இதோட இந்த ஒரு சூழ்நிலை பாருங்க, மனிதர்கள் வந்து எப்படி இருக்கிறான்ட்டு. சுபஹானல்லாஹ். எல்லாரும் பாக்குறாங்க. அதுல ஒருத்தர் மட்டும் வந்து இப்ப காப்பாத்துறதுக்காக முயற்சி பண்ணுவாரு. ஆஹ் அந்த மனிதனுடைய மேல இருக்கிற அந்த குப்பைகள் எல்லாம் கொஞ்சம் விலக்கி விடுவாங்க. பாருங்க, கை காலெல்லாம் அசைக்கிறான். குப்பைகளோட குப்பைகளா ஒரு மனிதனை, நம்மளுடைய சக சகோதரனை இப்படி பாக்குறதுக்கு நமக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது. அப்பா, என்ன வாழ்க்கையோ, என்னதான் சொல்றது, என்னால ஒண்ணுமே ஜீரணிக்கவே முடியல. இந்த விஷயத்த வந்து கடந்து போகவே முடியல. பார்த்தோம் அப்படின்னு என்னால கடந்து போகவே முடியல. ஆஹ் குப்பை வண்டியை தூரமா எடுக்கிறாங்க. எடுத்துட்டு இப்ப அந்த மனிதனுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மேல இருக்கக்கூடிய குப்பைகள் எல்லாம் அகற்றுறாங்க. பாருங்க, உயிரோட இருக்கிற ஒரு மனுஷன், இவனை பெத்தவங்க என்ன ப யாரோ அந்த மகராசி யாரோ ஏன் நினைச்சு பார்க்காம இருக்க முடியல. பா, உட அப்படியே உடம்பெல்லாம் அப்படியே கூசுது, நாடி நரம்பெல்லாம் பதைக்குது. என்ன செய்யறது பாருங்க, மனிதனுடைய நிலைமை இதுதான். நாம கௌரவமா அழகா வாழ்க்கைய சீர்படுத்தி பெரியோர்களுடைய சொல் பேச்செல்லாம் கேட்டு நல்ல நெறியில வாழணும்ட்டு இந்த வீடியோ வந்து நமக்கு உணர்த்துது. நல்ல நெறிகள்லையும் நல்ல பண்பாடுகள்லையும் நல்ல கலாச்சாரங்களையும் நம்ம பிள்ளைகளுக்கு தயவு செஞ்சு சொல்லி கொடுங்க. பிள்ளைகள் எல்லாம் கண்ணும் கருத்துமா பாத்துக்குங்க. பாருங்க எப்படி ஒரு மனிதனுடைய நிலைய பாருங்க. அஹ் அவனை இப்படி காப்பாத்துறாங்க. அஹ் பாருங்க, இவர் ஒருத்தர் தான் வந்து கையை பிடிச்சி தூக்கி விட்டு அந்த ட்ரெஸ் எல்லாம் உதறி விட்டு பிடிச்சி தூரமா இழுத்துட்டு போறாரு. அந்த அவரை எழுப்பி விட முயற்சி பண்றாங்க. ம் அந்த அவரும் கொஞ்சம் கொஞ்சமா நகர்றாரு. என்ன மகாராசனோ, என்ன பேரோ, என்ன மனிதனோ, சுபஹானல்லாஹ். எப்படியாவது இறைவா, இது இது போன்ற மனிதர்களோட மனிதர்களுடைய நிலைமைய பாடுறா, கண்ணு திறந்து பாடுறா இறைவா, இவர்களுடைய எதிர்காலத்தை சுகமாக்கி வைடா அல்லாஹ். அவருக்கு அறிவுரை சொல்றாங்க. இவங்க கு- குப்பை ஊழியர்கள்லாம் பார்க்காம இருந்திருந்தா கொண்டு போய் எங்கேயாவது போட்டுட்டு வந்திருப்பாங்க. இந்த மனிதன் இறந்தே இருப்பாரு. ஏதோ அந்த குப்பை ஊழியர்கள் பார்த்ததுனாலையும் இவருக்கும் உயிர் இருந்ததுனாலையும் காப்பாற்றப்படுறாரு. ஒருத்தர் இவரை சுத்தப்படுத்துறதுக்காக எங்கேயோ அழைச்சிக்கிட்டு போறாங்க. அதோட இந்த வீடியோ முடியுது. இந்த உலக மக்களின் நன்மைக்காக, உலக சகோதரர்களுக்காக தயவு செய்து பிரார்த்தனைகளை உங்களுடைய பிரார்த்தனைகளோடு சேர்த்து கொள்ளுங்கள்.